செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி அம்மா உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அப்படி நான் உன் கண்களில் பட்டிருப்பது என் பிள்ளை நாளை நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் மூலம் உனக்கு மிக பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை சரியாக கேட்டு அதன்படி நாளை நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த உதவியை நீ பெற்றுக் கொள்வாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ நாட்கள் நமக்கு இது போன்ற ஒரு உதவி கிடைத்து விடாதா? நாம் சற்றென்று பிடித்து மேலே ஏறிவிட மாட்டோமா? சிறு ஆறுதலுக்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளையின் வாக்கினை இது என் குழந்தைக்கான விடியல் தரக்கூடிய வாக்கு அல்லவா? இது என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கான விடியல். வெற்றி விடியலை நோக்கித்தான் இப்போது நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த இரவை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். இரவு நேரத்தில் சந்தோஷம் என்றால் என்ன? என் பிள்ளைக்கு நிம்மதியான உறக்கம். இத்தனை கஷ்டங்களையும் மறந்து அத்தனை சோதனைகளையும் மறந்து நீ நிம்மதியாக உறங்கினால் அதுதான் உனக்கான சந்தோஷம். அப்படி மட்டும் இருந்தால் நீ இந்த இரவை சரியாக கடந்து விட்டால் நிச்சயமாக என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற அத்தனை அமைதியையும் சேர்த்து உனக்கான நல்ல மன தெளிவை கொடுத்த இந்த வாழ்க்கையில் எதை தேடுகின்றாயோ அது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான அத்தனை முயற்சிகளும் பின்தொடர்ந்து நடக்கும். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே மிக பெரிய வெற்றியினை உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, உனக்கான இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் வகுத்து கொடுப்பது உன் வராகி நான் அல்லவா? அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ ஒவ்வொன்றாக பின்பற்றி இந்த வாழ்க்கையில் சரியாக நடந்து கொண்டு வருவாய். ஆனால் வெற்றி என்பது ஒரு நாள் நிச்சயம், அதை யாராலும் மாற்ற முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் அதை நிச்சயமாக மாற்ற முடியாது. உனக்கென்று அம்மா தருவதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது என்று நான் அறிந்து என்பதை உனக்கு தர வேண்டும் என்பதையும் முறை சொல்லியிருக்கின்றேன். அதனால்தான் நம்பிக்கையோடு இரு. உனக்கென்று இருப்பதை நிச்சயமாக அம்மா உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை கொடுக்கும். சிலருக்கு இந்த கஷ்டத்திலிருந்து மீள முடியாது என்பதை போன்ற கஷ்டத்தை கொடுக்கும். சிலருக்கு இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா, நாம் நினைக்கிறது இதையெல்லாம் ஒரு நாளில் மீட்டு வந்துடுவோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கும். இப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு விதமான கஷ்டங்கள் எப்போதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும்.
ஆனால் கஷ்டமில்லை என்று யாராலும் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை இருக்கின்றதே என்றால் தெய்வம் எதற்கு என்று நீ நினைக்கலாம். தெய்வம் அங்கே என்ன செய்கிறது என்று நினைக்கலாம். என் தங்கமே, ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை அம்மா சிறிது சிறிதாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று இந்த வாய்ப்புகள் சரியாக உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அன்று நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த வாய்ப்பின் மூலம் உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற இலக்கை தொட்டு விடுவாய். அதிலிருந்து சந்தேகம் உனக்கு எதுவும் வேண்டாம். என்றென்றும் உனக்கான வெற்றி உனக்கு மட்டுமே அங்கு உறுதியாக இருக்கின்றது. அதை அடைவதற்குரிய நேரம்தான் உனக்கு தாமதமாகி கொண்டே இருக்கின்றது என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நான் நினைத்தால் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் கொடுத்து விட முடியும். ஆனால் அப்படி கொடுக்காமல் கிடைக்காமல் என் பிள்ளை இத்தனை காலமும் தாமதம் எடுப்பதற்கு காரணம் என்னவென்று நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். ஒவ்வொரு கட்டத்தையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு சோதனைகளையும் நீ தாங்கிதான் ஆக வேண்டும். அப்போதுதான் என்ன இந்த வாழ்க்கை, எதற்காக இந்த வாழ்க்கை என்பது உனக்கே புரிய வரும். நீ இதையெல்லாம் தெளிவாக அனுபவித்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை சுவாட்சியமாக முழுமையாக உணர்ந்து கொள்வாய் என்று அம்மா உனக்கு பல முறை சொல்லியிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரம் நீ கடந்து வர வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் பாதி தாண்டி விட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு விஷயமும் இல்லை. எல்லாமே உன்னுடைய மனசாட்சிப்படிதான், நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய ஆசையின்படிதான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இதற்கு மேலும் கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகத்தை உனக்குள் நீ வளர்த்து கொள்ளாதே. நான் அனுப்ப போகின்ற இந்த நபர், இந்த பெயர் கொண்ட இவரின் மூலம் உனக்கு கிடைக்கக்கூடிய உதவியினை என் பிள்ளை மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தின் அனுகிரகத்தை நாம் நடக்கின்றது, தெய்வம்தான் நமக்கு உதவி செய்ய இவர்களை அனுப்பி இருக்கின்றார்கள் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். அப்படி நீ நம்பினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெய்வத்தினுடைய அன்பினால் மட்டும்தான் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாமல் உன் மனதிற்குள் எண்ணிக்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தேவையில்லாத குழப்பங்களை தந்து விடுகின்றது. அதனால் தான் எதையும் உன்னால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தருகின்ற சோதனைகளிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் நான் உனக்கு தருவதை நீ தெளிவாக பெற தயாராக இரு. நாளை இந்த பெயர் கொண்டவர் உன்னை தேடி வருவார் என்றால் வந்தால் பார்க்கலாம் என்று நீ இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நீயாக அவர்களை தேடி செல்லவும் கூடாது. நாளை இது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ நியமித்து விட்டால் வைத்திருக்கும் போது அது சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும். அந்த பெயர் கொண்டவர் மூலம் உனக்கு நிச்சயமாக உதவி கிடைக்கும். அதனால் என் பிள்ளை, அந்த நேரத்தில் உன்னுடைய கவனத்தை சிதற விட்டு உன்னுடைய மனதை தளர விட்டு விடு. என்ன என்னவோ நடக்கிறது என்று இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் நல்லதை நடப்பதை கூட நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கும் உன்னுடைய மிக பெரிய பொக்கிஷம் இந்த சந்தோஷத்திற்குத்தான். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த ஒரு நொடி சந்தோஷம் உனக்கு கிடைத்து விட்டால் இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சந்தோஷம் உன் கைகளில் கிடைத்து விடும் என்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, என்னை அறிந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கின்றாய் அல்லவா? அதற்கு முன்பாக எத்தனை முயற்சிகளை செய்துவிட்டு நீ அதனை பெற முடியாமல் நிற்கிறாய் என்று சிந்தித்து பார். முயற்சியே இப்போதுதான் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உடனடியாக எதுவும் கிடைக்கவில்லை என்று என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, நான் சொல்கின்ற முதல் எழுத்து அந்த நபரினுடையது என்னவென்று இப்போது சொல்கிறேன், தெளிவாக கவனித்துக்கொள். என் பிள்ளையே, வி என்ற எழுத்தை தொடக்கமாக கொண்டவர்கள் யாரெனும் ஒருவர் நாளை உன்னை சந்தித்தாலோ உனக்கு ஏதேனும் உதவிகளை செய்ய நினைத்தாலோ அவர்களிடமிருந்து அந்த உதவியினை நிச்சயமாக பெற்று கொள்ள வேண்டும். வேண்டாம் என்று மறுக்காதே. என் தங்கமே, ஏதுவாக இருந்தாலும் உனக்கு சரியானதாகத்தான் நான் சரியான நபர் மூலம் அனுப்பி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. காரணங்கள் இல்லாமல் எதையும் உன் வாழ்க்கையில் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் இது உனக்கானதை கொடுப்பேன் என் குழந்தையே. இதிலும் குறிப்பாக இந்த எழுத்தை கொண்டவர்கள் இல்லை என்றால் யாரெனும் ஒருவர் உனக்கு உதவிகளை செய்யும் போது அவருடைய பெயரானது தெய்வத்தின் பெயராகவோ தெய்வத்தின் பெயரின் சாயலில் இருந்தாலோ அவ அவர்களாகவும் இருக்கலாம். உதாரணத்திற்கு விநாயக பெருமானின் பெயராகவும் இருக்கலாம். கொண்டவர்களோ அல்லது இந்த வராகி அம்மாவின் பெயரை ஞாபகப்படுத்தும் விதமாக ஏதோனு பெயர்களை கொண்டவர்களோ என்று தெய்வத்தின் பெயர்கள் கொண்டவர்கள் என்று ஏதேனும் பெயர்களை கொண்டவர்கள் உன்னை தேடி வருவார்கள். முருகன் என்ற பெயரை கொண்டவர்கள் தருகின்ற உதவியை தெய்வத்தின் உதவியாக என் குழந்தை பெற்றுக்கொள். நாளை விடியலில் உனக்கானது என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.